Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் இப்போ பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கோம் நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோங்கிறது. அம்மா என்னோடய யூடியூப் கிச்சனுக்கு தான் வந்து வந்திருக்கேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வேறு ஒரு வடாமட்டுறதுக்காக வந்து வந்திருக்கோம். அதான் இப்போ நீங்கள் பார்க்குறது. விளக்கெல்லாம் ஏற்றி காலையிலே வந்து விளக்கெல்லாம் ஏற்றி எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். மாவு கலரத்துக்கு வந்து மாவு வந்து வச்சுருக்கேன். என்ன வடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரே மாவுலேயே வந்து மூணு குழல் வடம் வந்து புழிய போகிறோம். மூணு வடம் வந்து புழிய போகிறோம். அதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. குழலில் புழிய போகிறது, அடுத்தது நாடா, அடுத்தது வந்து அதே அச்சிலே வந்து நான் இது மாதிரி இழுக்க போகிறோம். அவ்வளோதான், குச்சி வடாமல் இழுக்க போகிறோம். மாவு வந்து எப்பயுமே போல் நான் வந்து ஒரு கிலோ வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு கால் கிலோவுக்கு மேலே கொஞ்சம் காரமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த வடாத்துக்கு கொஞ்சம் காரம் வேணும். எவ்வளோ காரம் போட்டாலும் இழுத்துனுடும். ஒரு முந்நூறு கிராம் கிட்ட பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஒரு மூணு நாலு எலுமிச்சம்பழமும் புழிஞ்சிருக்கேன். தண்ணி வந்து வச்சுருக்கேன். உப்பு அளவாக எடுத்துட்டுருக்கேன். தண்ணி வந்து கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா சுட்டதுக்கப்புறமா அவ்வளோ தண்ணி தேவையில்லை. இந்த வடாத்துக்கு வந்து ஜாஸ்தி தண்ணி தேவையில்லை. இது இழுக்கு நல்லாவே இது கலருன்னா எனக்கு கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி எடுத்துன்னுட்டு இதில் வந்து நான் உப்பு வந்து போட்டுக்கிறேன். நல்லா ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு வந்து எடுத்துட்டுருக்கேன். உப்பு ஜாஸ்தி தேவை கிடையாது இதுக்கும். நான் வந்து எடுத்துட்டாச்சு தண்ணி தனியாக. உப்பு போட்டு நல்லா கலக்கி கலக்கிட்டு நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இப்போ இந்த அரைச்ச விழுதை வந்து விட்டுக்க போகிறோம். இதுக்கு வந்து நமக்கு காய காய காரமெல்லாம் வந்து இழுத்துட்டு விடும். அதனால் வந்து உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக இருந்தால் தெரியவே தெரியாது எவ்வளோ இருந்தாலும். இப்போ நான் வந்து காரம் வந்து நிறையவே வந்து போட்டிருக்கேன். இதுக்கு ஒரு முந்நூறு கிராம் அளவு மா பச்சை மிளகா வந்து எடுத்துட்டுருக்கேன். அதே மாதிரி மிக்சி ஜார்லேயே வந்து நைட்டே வந்து அரைச்சிட்டு எலுமிச்சம்பழமும் புழிஞ்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ காலையில் எழுந்து அதில் கொஞ்சமாக அதில் உப்பு போட்டுட்டு இதில் வந்து உப்பு போட்டு இப்போ அதை வந்து நான் விட்டு கரைச்சிக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயமும் வந்து போட்டிருக்கேன். இதுக்கு வந்து பெருங்காயம் வேணும். ஜவ்வரிசி விட அதுக்கெல்லாம் பெருங்காயம் தேவையில்லை. இதுக்கு கண்டிப்பாக பெருங்காயம் போட்டால் அப்போ கொஞ்சம் வாசனை நல்லாயிருக்கும். இப்போ எங்கள் ஆத்துக்காரர் தான் வந்து கலரின்னு இருக்கா. நான் வந்து வீடியோ வந்து எடுத்துன்னு இருக்கேன். இப்போ அந்த மாவில் அந்த அரைச்ச விழுதுலேருந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்து விட்டுட்டு அதை வந்து கலரின்னு இருக்குது. இது நல்லா கலரிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மாவை கொட்டி இப்போ நம்ம கலர போகிறோம். அதே அளவு வந்து எடுத்துட்டுருக்கேன் அப்படின்னா வந்து ஒரு கிலோ பச்சரிசிக்கு அரை கிலோ வந்து ஜவ்வரிசியே வந்து போட்டுருக்கேன். அந்த அளவு வந்து கரெக்டாக தான் இருக்குது. ஜவ்வரிசி வந்து இதே அளவே கரெக்டாக இருக்கும். இதே அளவே போட்டுக்கலாம். உங்களுக்கு அவ்வளோ ஜவ்வரிசி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஜவ்வரிசி வந்து குறைச்சிக்கலாம். ஒரு கால் கிலோ போட்டுக்கலாம் வேணும்னா. நான் வந்து அரை கிலோ அப்படியே போட்டுருக்கேன். ஒரு கிலோவுக்கு அரை கிலோ ஜவ்வரிசி. மாவு ஒரு பச்சரிசியாக வந்து வாங்கிட்டு மி மிக்ஸ் மிஷினில் வந்து கொடுத்து பொடிச்சுன்னு இருக்கேன். அரிசியும் செ ஜவ்வரிசி அரை கிலோவும் போட்டு ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த மாவு தான் இப்போ வந்து தண்ணியை ஊற்றி நம்ம கலரின்னு இருக்கோம். இப்போ இதை வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் கொட்டி கலரணும். அப்போ தான் மாவு நல்லா வேகும்.
நான் போன வீடியோலேயே வந்து சொல்லியிருப்பேன், இதெல்லாம் வந்து நம்மளால் கலர முடியாது, இதுக்கு ரெண்டு பேர் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எங்கள் ஆத்துக்காரர் தான் வந்து கலரி கொடுத்துட்டுருக்கா. நான் வந்து இந்த ஸ்டாரோட மூணு ஸ்டாரோட அச்சில் வந்து குழல் வந்து புழிய போகிறேன். இப்போ மாவு வந்து ஆற வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். இதிலே வந்து நாடா மாதிரியும் இழுக்க போகிறேன். நாடாவோடது தனியாக ரிப்பன் பக்கோடா ஓட அச்சு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் வந்து தனியாக அப்புறமா கொஞ்சம் பண்ணலாம்னு சொல்லிட்டு இதே மாவுலேயே உங்களுக்கு மூணு வடாமும் வந்து பண்ணலாம். இப்போ இந்த நாடா அச்சும் வந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது கொஞ்சம் இது கொஞ்சமாக புழிஞ்சிட்டு அப்புறமா லாஸ்ட் இது எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டுட்டு புழிய ஆரம்பிக்கிறேன். இப்போ கவரில் வந்து கவரை நல்லா விரித்து வச்சுருக்கேன். கவரில் வந்து இப்போ புழிஞ்சிக்கிறேன். இப்போ அந்த ஸ்டாரோட அச்சு இருக்கு இல்லையா, அதை அதை வந்து போட்டுட்டு அப்படி நம்ம சுற்றிக்கலாம். ரொம்ப ஈஸி. அதுவும் நம்ம முழுக்க முறுக்கு புழியிற மா அதை விட இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது புழியறதுக்கு கஷ்டமே தெரியாது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டுட்டு இதை வந்து நான் இப்போ புழிஞ்சிக்கிறேன். இப்போ தான் வந்து வடாமெல்லாம் வந்து இட முடியும். இனிமேல் வந்து வடா வந்து இட முடியாது. இனிமேல் வந்து உங்களுக்கு காற்று வந்து வர ஆரம்பிச்சிடும். இப்போவே சாயந்தரம்னா நல்லா ஒரு காற்று இருக்குது, மண் காற்று மாதிரி வர ஆரம்பிச்சிடுறது. இதுக்கு மேலே உங்களுக்கு வடாமெல்லாம் ஜாஸ்தி வந்து இட முடியாது. மார்ச் ஏப்ரல்லே விடணும். நான் எங்களுக்கு வந்து மார்ச் மாதத்துல எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்ததுனால இட முடியல மார்ச் ஏப்ரல்லாம். அதனால் இப்போ தான் வந்து இட ஆரம்பிச்சிருக்கேன். ஏப்ரல் லாஸ்ட்லேருந்து தான் வடாமல் இட ஆரம்பிச்சிருக்கேன் நான். அதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோ அப்படின்னு போட்டிங்கன்னா அதுவே பாருங்கள் காஞ்சி போயிடுதுன்னா கொஞ்சமாக தான் ஆகிடுறது. அதுக்கு மேலே நமக்கு போடவும் முடியல. ஒரு ரெண்டு மூணு நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக இட்டு வச்சுக்க வேண்டியது தான். இப்போ வந்து நான் அவ்வளோ வந்து இட்டாச்சு. இப்போ ஃபுல்லாக இட்டுட்டு காட்டுறேன். இது வந்து ஃபுல்லாக இது வரைக்கும் இட்டுட்டு பாக்கி வந்து நான் நான் இது மாதிரி இழுத்துருக்கேன் நாடா மாதிரி, அதாவது குச்சி வடா மாதிரி. இதிலே வந்து நம்ம அப்படியே மாவை போட்டுட்டு அப்படியே இழுத்த அப்புறம் பாக்கி கொஞ்சம் மாவு வந்து வச்சுருக்கேன். அது நாடாக்கு வந்து இந்த பேப்பரில் வேறு ஒரு கவரில் வந்து இடலாம்னு சொல்லிட்டு இந்த குழலை நம்ம அதை வந்து சுற்றி இருக்கோம். இதிலே வந்து நேராக அப்படியே இழுத்துருக்கேன் நான். அதை வந்து வீடியோ எடுக்கலை, நான் மறந்துட்டேன். இப்போ இந்த பக்கம் வந்து பாதி கவராக வந்து மடித்து வச்சுருக்கேன். மாவு கொஞ்சம் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த நாடா அச்சு வந்து போட்டுட்டு இப்போ புழிஞ்சுட்டுருக்கேன். இப்போ அது வந்து ஃபுல்லாக புழிஞ்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் வந்து இருக்குது. இப்போ ஃபுல்லாகவே எல்லாமே வந்து புழிஞ்சாச்சு. இப்போ நாடாவும் வந்து நான் பாக்கி மாவுலேயே நாடாவும் வந்து புழிஞ்சிட்டேன். இப்போ நம்ம இந்த ஒரு மாவு அரைச்சாலே இந்த மூணு வடாமும் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தனியாக அதுக்கு தனியாக மாவு தேவையில்லை, இந்த ஒரே மாவே போவோம் போதும். இப்போ பாருங்கள் ஃபுல்லாக வந்து சூப்பராக வந்து இட்டாச்சு எல்லாமே. நல்லா அடிக்கிற வெயில், நல்ல வெயிலாக இருக்குது. நல்லா இந்த வெயில் நல்லா காஞ்சிடும் உங்களுக்கு. சாயந்தரம் காட்டுறேன் பாருங்கள் அது எப்படி இருக்குங்கிறத. இப்போ இந்த பக்கத்து கவரை வந்து நான் மடிச்சுட்டு கொஞ்சமாக தான் மாவு இருக்கனால மடித்து ஒரே பக்கமாக வந்து போட்டுட்டேன் உடனே. இப்போ பாருங்கள் சாயந்தரம் நல்லா ஒரு நாலு அஞ்சு மணி இப்போது எப்படி வடை நம்ம விட்ட வடை வந்து எப்படி காஞ்செடுத்து பாருங்கள். நல்லா வெயிலில் நல்லா காஞ்சாச்சு. இன்னும் ஒரு நாள் கூட காய வச்சு எடுத்து வச்சுட்டா போதும்.
இது வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே காஞ்சிரும். இதுக்கு ஒரே நாள் ரெண்டு நாளே போதும். இப்போ அன்றைக்கி சாயந்தரமே இந்த அளவுக்கு இருக்குது. அடுத்த நாள் ஒரு நாள் கூட காய வச்சு எடுத்து வச்சா போதும். இது வந்து சூப்பராக நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு இந்த காய்ச்சின இந்த அதாவது இது வரைக்கும் பண்ண வடாமெல்லாம் வந்து காய்ச்சி காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு நாள் இட்டிருந்த ஜவ்வரிசி வடா என்னோடய வீடியோலாம் போட்டிருப்பேன், பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். பார்க்காதவா பாருங்க. இந்த ஃபஸ்ட்டு நாள் போட்ட ஜவ்வரிசி, அடுத்தது வெங்காய வடா வந்து போட்டிருக்கிறது, அடுத்து இது மூணும் வந்து இன்றைக்கி நம்ம பண்ணது. அடுத்த நாள் அதாவது வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் நான் பண்ணது. அடுத்த நாள் காலையில் வந்து நான் இதெல்லாம் எடுத்து கொஞ்சம் வறுத்து பார்க்குறதுக்காக உங்களுக்கு வந்து அன்றைக்கி நான் காட்டுறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். மொத்தமாக எல்லா வடாமும் நெட்ட வடாம் எல்லாமே எடுத்து வறுத்து வறுத்து இப்போ காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் வந்து வச்சுருக்கேன். இப்போ எனக்கு வறுக்கிறதுக்காக உங்களுக்கு அப்படியே வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்க. ரொம்பவுமே சூப்பராக வந்து காஞ்சிருக்கு. இதே மாதிரி வடாமும் பொரிச்சும் போட்டதும் வந்து நல்லாவே சூப்பராக பொரிஞ்சு வந்துடுது. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு வந்து எங்கள் ஆத்துக்காருக்கு தான் வந்து டேஸ்ட் வந்து கொடுத்து காட்டுறேன். காட்டிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல சொல்கிறேன் பாருங்க. எண்ணெய் நல்லா காய வச்சு தான் போடணும். அப்போ தான் எண்ணெய் நல்லா காஞ்சி போட்டதுமே பொரிஞ்சு மேலுக்கு எழும்பி வரும். எண்ணெய் காயாத போட்டேன்னா வடாமும் வேஸ்ட்டாக போகும். எண்ணெயும் காயாதுக்கு வடை நல்லா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டேன்னா அப்படியே பொரிஞ்சு அழகாக வரும். பாருங்கள், வடை வந்து மெல்லிசாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது உங்களுக்கு ஃபஸ்ட்டு. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்தது இவ்வளோ நல்லா பெருசாக நல்லா வந்திருக்கு. இப்போ அடுத்து நம்ம வந்து இந்த வெங்காயம் வடை வந்து போட்டுக்கலாம். வெங்காயம் வடை வந்து தனியாக போட்டிருந்தேன் போன வீடியோவில் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் பார்த்துருக்கேலே, பார்க்காதவா கண்டிப்பாக பாருங்க. தயவுசெய்து லைக்கும் கமெண்ட்ஸும் பண்ணுங்க. எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு பார்க்குறவா. இதுவும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சு நல்லா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மேலே நல்லா காய வச்சு எடுத்து வச்சுட்டா போதும். ஒரு வருஷத்துக்கு கெட்டு போகாது. சூப்பராகவே இருக்கும். இதை நம்ம அப்படியே வெறுமனே வறுத்து கூட சாப்பிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். அதாவது நான் வந்து இப்போ எல்லா வடாமே இப்போ இது வரைக்கும் பண்ண வடாமல் எல்லாமே வந்து உங்களுக்கு அப்படியே பொரிச்சு காட்டிடலாம் இதே வீடியோலே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதுதான் வந்து வறுத்துன்னு இருக்கேன். இப்போ எங்களுக்கு வறுக்கிறதுனால அப்படியே காட்டுறேன். இப்போ வெங்காயம் வடை வந்து ஃபுல்லாகவே பொரிச்சாச்சு. அடுத்தது குழல்ல புழிஞ்சோம் இல்லையா முறுக்கு வடை, அது வந்து போட்டு எடுத்துக்கிறேன் பாருங்க. சூப்பராகவே அதுவும் நல்லாவே காஞ்சாச்சு. ஒரே நாள் தான் இது, நல்லாவே காஞ்சி கொடுத்து. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலர்றது அந்த மாவு அரைக்கிற இது இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் போதும். டேஸ்ட்டும் நல்லா வந்து இருக்கும். புழியறதும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இது மூணும் வந்து பொரிச்சு வச்ச எடுத்தாச்சு. அடுத்தது இந்த குச்சி வடை வந்து காய்ச்சிக்கிறேன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது பண்ணாலும் அது அப்படியே காய காய நல்லா அதை உடச்சி தான் போயிடும். நம்ம எண்ணெயில் போடும்போது நம்ம முழுசாக அப்படி ஒன்றும் போட முடியாது, இப்படி தான் உடச்சி தானே போடுவோம். அதனால் இப்போ நான் வந்து போட்டு பொரிச்சுன்னு இருக்கேன். இது பாருங்கள், இதுவும் வந்து சூப்பராகவே இருக்குது. ஸ்டவ்வை வந்து இனிமேல் கொஞ்சம் சிம்பிளாக வச்சுட்டு காய்ச்சலாம் அப்படின்னு. என்ன எண்ணெய் வந்து நல்லா காஞ்சாச்சு, கொஞ்சம் சிம்மிலாக வச்சுருக்கேன். எல்லாமே ரெண்டு ரெண்டு காய்ச்சி பார்க்குறேன் நான், எப்படி இருக்குட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு. அடுத்தது நம்ம நாடா வந்து புழிஞ்சிட்டு விடுவோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே பெருசாகவே வந்தது போட்டதுமே. இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸி. அப்படியே நம்ம மாவை கலரி வைக்கிறது தான் கஷ்டம். கலரி வச்சுன்னா அதில் போ போட்டுட்டு அப்படியே ஒரே இழு இழுத்துன்னு போயிடலாம். அதெல்லாம் புழிய முடியலனாலும் இது கூட உங்களுக்கு அப்படியே இழுத்து இழுத்து விட்டுடலாம் நாடாவுக்கு அச்சை போட்டுட்டு. பாருங்கள், எண்ணெயில் போட்டதுமே எவ்வளோ நல்லா பெருசாக எடுத்து. இது வந்து எடுத்தாச்சு. நான் இதை வந்து எல்லாமே ஒரு தட்டில் ஒன்று ஒன்று வச்சுட்டு எங்கள் ஆத்துக்கார்கிட்ட வந்து டேஸ்ட்டு காமிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல சொல்கிறேன். இந்த ஜவ்வரிசி வடை காய்ச்சிருக்கோம். இது நாடா, வெங்காய வடம், அடுத்தது வந்து குழல் குழலில் புழிஞ்ச வடம், குச்சி வடம், அடுத்தது வெங்காய வடம். வாங்க இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு எங்கள் ஆத்துக்காரர் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லலாம். ஓகே,
ஜவ்வரிசி கருவடா சூப்பர்.
நல்லா இருக்குடி, ரொம்ப நல்லா இருக்கு. ஓகே,
ம் அது வெங்காயம்
வெங்காயம் நல்லா இருக்கு.
வெங்காயம் நல்லாயிருக்கும்.
ம், சூப்பர்.
நாடா
பார்க்கட்டும்.
இது வந்து குழல்ல பொரிஞ்சது கருவிளம். அது நாடா. ஒரே மாவுலே மூணு.
ஆமாம், இது மூணும் ஒரே மாவானதுனால டேஸ்ட் ஒரே மாதிரியே தான் இருக்குது. ஒன்லி இந்த இது மாத்திரம் சை ஷேப் மாத்திரம் வித்தியாசமாக இருக்குது. இந்த குச்சி கருவடா, இது குழல் அண்ட் நாடா, இது மூணுமே வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது,
ஒரே மாவு, ஒரே மாவுலே மூணு வடை
எல்லாமே நல்லா இருக்குது இல்லையா? இந்த பெருசு பெருசாக பிடிச்சதெல்லாம் நான் பிடிச்சதாக்கும், சின்ன சின்னதெல்லாம் ராஜா.
நல்லா இருக்கா? ஓ Okay, thank you.